ஹாய், நான் உங்கள் பவி தீபக். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அக்கா நான் உங்கள் சேனலில் வந்து ட்ராவல் விளாக் பார்த்து வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணேங்க்கா. நான் மேற்கொண்டு உங்கள் சேனலில் நான் எப்படிங்கக்கா ட்ராவல் விளாக் பார்க்குறதுங்க, நான் போய் அந்த வீடியோ பார்க்கும்போது வேறு வேறு வீடியோ வருதுங்கக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சேனலில் போனீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட் வந்து போட்டிருப்பேங்க. அதில் வந்து ட்ராவல் பிளேலிஸ்ட்டுக்கு ஒன்று போட்டிருப்பேன், அடுத்து விளாக் வந்து பிளேலிஸ்ட் ஒன்று போட்டிருப்பேன், அப்புறம் ராமாயணம் பிளேலிஸ்ட் வந்து ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம சேனல் வந்து ஒரு 3 கேட்டகரியில் வந்து பிளேலிஸ்ட் இருக்கும். நம்ம சேனலில் ட்ராவல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அதை போய் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு வீடியோ இருக்கும். அப்புறம் விளாக் வந்து நான் போட்டிருப்பேங்க. என்னோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ் என்ன, அப்புறம் லைஃப் ஸ்டைல் அதை பற்றி ஒரு விளாக் போட்டிருப்பேன். அதை பற்றின ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். தேர்டு பார்த்தீங்கன்னா ராமாயண ஸ்டோரி வந்து போட்டிருப்பாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்களா, ஸோ அதனால் ராமாயண ஸ்டோரி பற்றி போட்டிருந்தேன். ஸோ இது மாதிரி போயிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஒவ்வொன்றா இருக்கும். எனக்கு மேற்கொண்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு ரொம்பவுமே முக்கியம். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.